வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 3 போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் அவினாசி ரோடு சேரன் மாநகரில் அமைஞ்சிருக்குங்க. அவினாசி மெயின் ரோட்டிலிருந்து 2 கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. டைட்டில் பார்க்கிலிருந்து 1.5 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. லேண்ட் ஏரியா 5.5 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு 3 போர்ஷன் கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குதுங்க. வாட்டர் கனெக்ஷன் 2 இருக்குதுங்க. இபி கனெக்ஷன் 3 இருக்குதுங்க. இந்த வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி 30 வருஷம் ஆச்சுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டி 15 வருஷம் ஆச்சுங்க. ரெண்டல் இன்கம் பெர் மந்த் 30,000 ரூபா ப்ரெசண்ட்டாக வந்துட்டுருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை 2 கோடிங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.